ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன். இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணோம் அப்படிங்கிறது தான். ஸோ குட்டியாக ஃபுல்லாக சாப்பாடு வீடியோவாக தாங்க இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் இந்த நாளில் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிற அட்டூழியங்கள் இருக்கும். ஸோ மார்னிங்கே பார்த்தீங்கன்னா கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இப்போது ஒரு ரெண்டு நாளாக தாங்க மழை பெஞ்சிட்டு இருக்கு. ரெண்டு நாளும் கூட இல்லை, ஒரு நாள் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா மதியத்துலேருந்து நைட் வரைக்கும் லைட்டாக தூத்தல் விழுந்துச்சு, அவ்வளோதான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் சந்தோஷப்பட்டுறக்கூடாது, உடனே பார்த்தீங்கன்னா வெயில் கிளம்பி வந்துடும். ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமைங்க. ஸோ எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்றது தான் இது ஃபுல்லாமே. மார்னிங்கே பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நல்லா கறி சாப்பிட்டாச்சு இல்லையா, அதனால் மண்டேவே பார்த்தீங்கன்னா சாதம், அதுக்கு காம்போவாக பார்த்தீங்கன்னா ரசம் கொஞ்சம் செரிக்கிறது. ஆனால் நம்ம சும்மா இருப்போமா, நம்ம வாயு சும்மா இருக்குமா? கண்டிப்பாக இருக்காது. ஸோ சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த கல்லில் போட்ட சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ ஆல்ரெடி ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருப்பேன் நான் நினைக்கிறேன். எனக்கு உண்மையாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நானும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ ரசத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, அதனால் பார்த்தீங்கன்னா இதையும் வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ வாங்கிட்டு வந்துட்டு நானும் பார்த்தீங்கன்னா திருப்தியாக உட்காந்து சாப்பிட்டேங்க. அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். சிக்கனில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாதுங்க, பட் சிக்கன் சாப்பிட்டாலே அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். எவ்வளோ சேடாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டம் சாப்பிட்டா அப்படியே கூலாயிரும். அந்த மாதிரி தான் நானுமே. பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக சாப்பிட்டுட்ருக்கேன் அப்படின்ட்டு. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நானும் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் ஒர்க்குக்கும் கிளம்பியாச்சு. ஸோ அங்கே போகையில் தாங்க வெயில் ரொம்ப கொளுத்த ஆரம்பிச்சிச்சு. சீரியஸாக பார்த்தீங்கன்னா இந்த ரீசெண்டாக ஒரு கொஞ்ச நாளுங்க, ஒரு ஒரு வாரம் ஒரு ஒன்றரை வாரம்னே வச்சுக்கோங்களேன், வெயில் சரியாக கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. அது என்னன்னே தெரியலங்க. இது பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. ஸோ செவ்வாய்க்கிழமை மார்னிங்கே எங்கள் மம்மி சுட சுட பார்த்தீங்கன்னா இட்லியை வச்சுருந்தாங்க. அதுக்கு காம்போவாக பார்த்தீங்கன்னா சட்னி. ஸோ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வச்சுட்டு நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு தோணுச்சு. பட் ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா எங்கள் மம்மிகிட்ட முட்டை வேணும் முட்டை வேணும்னு கேட்டுட்டு இருந்தேன். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அவிச்சு வச்சுருந்தாங்க. சரி அதையா சாப்பிடும் அப்படின்ட்டு காலையிலே ஒரு வேலை மீல் மேக்கரை பார்த்தீங்கன்னா நல்லா மசாலாம் தடவி வச்சுட்டாங்க. எங்கள் மம்மி ஏதோ ஒரு வேலையாக போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் என்னையவே பொறுக்கி சொல்லிட்டாங்களா. நானும் பார்த்தீங்கன்னா உட்காந்து பொரிச்சிட்டு இருந்தேன். ஏன்னா மதியத்துக்கு இதுதான் ஸ்பெஷல், இதை வச்சுதான் ஒரு கூத்தே இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நானும் உட்காந்து பொறுமையாக பொரிச்சிட்டு இருந்தேன். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே முடிச்சுட்டு நானும் குளிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டேன். ஸோ சாப்பிடணும் இல்லையோ, அதனால் பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. இதெல்லாம் பொரிச்சு வச்சதுக்கப்புறம் குளிச்சாச்சு. குளிச்சுட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நானும் மூணு இட்லியை போட்டு சுட சுட பார்த்தீங்கன்னா இட்லி இருந்துச்சு. அதுக்கடுத்து சட்னி ஊற்றி நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தேன். நல்லாவே இருந்துச்சுங்க உண்மையாவேவும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நானும் சாப்பிட்டு அப்படியே கிளம்பிட்டேன். ஆஃப்டர்நூன் வந்ததுக்கப்புறம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெமன் சோறு. ஸோ இந்த லெமன் சோறு வந்து சாப்பிட்றதுக்கு நமக்கு எதுவும் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காலையில் ஒரே ஒரு ஆம்லேட் கொடுத்துருந்தாங்க. சாரி ஆம்லேட்டுங்க, அதை அவிச்சு முட்டை கொடுத்துருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா meal maker sixty five. So இதுதான் ஸ்பெஷல். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தயிர் சாதம். இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம இதை தான் உட்காந்து சாப்பிட போகிறோம், வேறு வழியே கிடையாது அப்படின்ட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ஏன்னா நம்ம இந்த கிழமை இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்திங்கன்னா நம்ம கேட்டோம்னா நமக்கு தான் அடி விழும். அதனால் பார்த்திங்கன்னா எதுவும் கேட்கக்கூடாது. ஸோ இருக்கிறத சாப்பிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோமே அப்படின்ட்டு தான் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ எல்லாத்தையுமே சாப்பிட்டு அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஜூஸ் குடிக்கணும்னு தோணுச்சுங்க. அதனால் இங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ஜூஸ் குடிக்கிறதுக்கும் போயாச்சு. போயிட்டு அங்கே ஒரு கிருமி ஜூஸ் அடிச்சுட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நானும் அப்படியே ஒரு கேக்கு கிளம்பிட்டு வந்துட்டேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் எடுத்தது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நாளை ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா எங்கள் வீடு முன்னாடி ஃபுல்லாக புறாவாக தான் இருந்துச்சு. சண்டை ஓட்டு பொரியலுக்கு சண்டை ஓட்டு சாப்பிட்டுட்டு இருந்துச்சுங்க. ஸோ நானும் எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள குட்டியும் தான் பார்த்தீங்கன்னா பொரியலை கொடுத்து விளாண்டுட்டு இருந்தோம். ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நானும் கிளம்பிட்டேன். ஸோ கிளம்பவும் ஆஃப்டர்நூன் கிட்ட பார்த்தீங்கன்னா எக்கு பிரியாணி வச்சுருந்தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு முட்டையோட. ஸோ ரொம்ப சந்தோஷம்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சாப்பிட்டு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மனசை தேத்திக்கிட்டேன். வேறு வழி இல்லை, இருக்கிறத சாப்பிட்டா தான் நமக்கு வேறு ஏதாவது ஸ்பெஷலாக கிடைக்கும் அப்படின்ட்டு இதையே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். டேஸ்ட் உண்மையாகவே பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு. அந்த எக்கு போட்டு அது கூடயே பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. எனக்கு பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்துச்சு. அதனால் நானும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் வேணாம்னு சொல்லியிருந்தோம்னா அவ்வளோதாங்க, நம்ம சீனே முடிஞ்சிடும். நாளத்துட்டு பார்த்தீங்கன்னா இது கூட கிடைக்காது. அதனால இருக்கிறத சாப்பிட்டு அப்படியே மகிழ்ச்சியை என்ஜாய் பண்ணுவோமே அப்படின்னு நினச்சாச்சு. ஸோ சாப்பிட்டு நானும் கிளம்பிட்டேன். இது பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் எடுத்தது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம தான் சட்னி அரைக்க போகிறோம். அதுக்கு வெங்காயம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தேங்காயெல்லாம் கட் பண்ணி எல்லாத்தையும் வச்சுட்டு வத்தலும் போட்டாச்சு. போட்டுட்டு பெருங்காயம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டவுட்டாக கேட்குறீங்க, இது என்ன பாக்கெட்டில் போடுறீங்க அப்படின்ட்டு. இது பெருங்காயங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு புளி, உப்பு இதெல்லாம் போட்டுட்டு பொரியலை மறந்துடாதீங்க, இதுதான் மெயின் மேட்ரேவும். போட்டு இப்போ நம்ம அரைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ சைட் பை சைடாக பார்த்தீங்கன்னா அப்படியே தோசையை ஊற்றிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா தம்பி பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு கிளம்புறாரு. ஸோ அதனால் அவருக்கு தோசையை ஊற்றிட்டு நம்மளும் சாப்பிடணும்ல. அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் தோசை தான் ஊற்றிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு தோசையை ஒரு சைட் பை சைடாக ஊற்றிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சட்னியும் நான் போய் அரைச்சிட்டு வந்தேன். அது லைட்டாக வேகங்களையும் பார்த்தீங்கன்னா நம்ம போய் சட்னியை ரெண்டு திருகி திருகி திருகிட்டு நான் வந்துடுவேன். ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே ஒரு கிண்ணத்துலேயே ஊற்றியாச்சு. தோசையும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ அப்படியே ரெடியாகவும் அதையும் திருப்பி போட்டு அதை ஒரு பக்கம் எடுத்து வச்சாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லைட்டாக கடுகெல்லாம் தாளிச்சு அப்படியே அதிலே ஊற்றிட்டு சாப்பிட்றதுக்கு தொடங்கியாச்சு. நமக்கு சாப்பாடு தானேங்க மெயின். அதனால பார்த்தீங்கன்னா ரெண்டு தோசையை வச்சு நானும் பார்த்தீங்கன்னா சட்னி ஊற்றி சாப்பிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஒர்க்குக்கும் கிளம்பியாச்சு. ஸோ அவனும் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். எனக்கு பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக இந்த டே இப்படி தான் போச்சு. சரி ஆஃப்டர்நூனுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக சாப்பிட்லாம் அப்படின்னு தோணுச்சுங்க. பட் நான் தேடி போனது ஒன்று, எனக்கு கிடைச்சது ஒன்று அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமே அப்படின்ட்டு இதே வாங்கிட்டு வந்தாச்சு. புரோட்டா தாங்க. ஏன்னா நான் அன்னைக்கு வேற ஏதோ வாங்கலாம் அப்படின்னு நினச்சி வச்சுருந்தேன். பட் என்னன்னா நான் போனதே லேட்டுங்க. அதனால் எனக்கு கிடைச்சது புரோட்டா மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. அதனால் அந்த புரோட்டா வாங்கிட்டு வந்து பிச்செல்லாம் போட்டு சால்னாவை கொல கொலன்னு ஊற்றி பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் நேரம் ஊற வச்சு சாப்பிடும் போது டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இது எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது மறுநாள் எடுத்தது. மறுநாள் பார்த்தீங்கன்னா எங்கள் மம்மி காலையிலேயே பூரி சுட்டிருந்தாங்க. அதுவும் ரொம்ப நாள் கழிச்சு பூரி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குருமா. ஸோ இதுதான் வச்சுருந்தாங்க. இதையும் சாப்பிட்டு அப்படியே நானும் கிளம்பிட்டேன். ஸோ அங்கே போயிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு தோணுச்சு. போனேன், எனக்கு கிடச்சது பார்த்தீங்கன்னா இந்த காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் தான் கிடச்சிச்சு. ஸோ இதை பார்த்ததும் கண்ணு ஊற்றிக்கிட்டே இருந்துச்சுங்க. என்னால் இதே வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ வாங்கிட்டு வந்துட்டு நாங்கள்லாம் ஷேர் பண்ணி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அது சாப்பிட்டு முடிச்சதும் ஆஃப்டர்நூனுக்கு சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு போயாச்சு. ஸோ அன்னைக்கு நாளில் என்ன வச்சுருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பு. ஸோ முட்டை குழம்புல தாங்க செம்ம ட்விஸ்ட்டு. ரெண்டு முட்டையை இப்படி உடச்சி ஊற்றிருக்காங்களா. எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டால் பிடிக்காது. அந்த முழு முட்டையை அந்த குழம்புக்குள்ளே போட்டால் தாங்க பிடிக்கும். அது என்ன எதுக்குன்னு தெரியல, பட் எனக்கு பார்த்தீங்கன்னா அப்படி தான் பிடிக்கும். சரி இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு பார்த்தா பக்கத்தில் எங்கள் மம்மி அவிச்சு முட்டை வச்சுருந்தாங்க. சரி சந்தோஷம்டா அப்படின்ட்டு நானும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். இதை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்படியே எங்கள் வீட்டில் கொய்யாப்பழம் வச்சுருந்தாங்களா, அதை எடுத்து அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே நானும் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டேங்க. இது அதுக்கடுத்த நாள் எடுத்தது. ஸோ அடுத்த நாள் ஏதாவது ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. அதுவும் இல்லாமல் கேரட் ஜூஸ் போ குடிச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நல்லா கேரட்லாம் கட் பண்ணி அப்படியே ஜீனியெல்லாம் போட்டு ரெடியாக வச்சுருந்தேன் நான். நானும் அரைச்சிட்டேங்க. அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் பாலெல்லாம் வாங்கிட்டு வந்து ஊற்றியாச்சு. இனிமேல் தினமும் ஒரு ஜூஸ் குடிக்கிறோம் அப்படின்ட்டு ஒரு நிபந்தனை எடுத்திருக்கேன் நான். இனிமேல் பாருங்கள் கண்டினியூவாக இதை தான் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். பட் தினமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெரைட்டியாக பண்ணலான்னு தோணுது. பட் நமக்கு பார்த்தீங்கன்னா முடியணுமே, சோம்பேறித்தனம் பார்த்தீங்கன்னா நம்மளை விடாது. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஜூஸ் எல்லாம் போட்டாச்சு. ஸோ எனக்கு எங்கள் அம்மாவுக்கும் தான் ஜூஸு. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே கிளறியாச்சு. கிளறிட்டு நானும் எங்கள் எங்கள் அம்மாவுக்கும் ஒரு டம்ளர் ஊற்றிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அவ்வளோதாங்க. உண்மையாகவே பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு. என்ன லைட்டாக பார்த்தீங்கன்னா சில பேர் வடிகட்டி ஊற்றுவாங்க. பட் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா வடிகட்டினா பிடிக்காது. அப்படியே குடிக்கும் போது லைட்டாக தொண்டை கவுற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குமா அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஆனால் உண்மையாகவே நல்லா தாங்க இருந்துச்சு. இதில் பாதாம்லாம் போட்டு குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும், மில்க் ஷேக் மாதிரி இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா லைட்டாக இந்த முந்திரியை மட்டும் போட்டிருந்தேன் நான். பாதாம் காலியாக போயிடுச்சு. சரி அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் இப்படியே குளிச்சுட்டு வேடிக்கைலாம் பார்த்துட்டு அப்படியே குளிக்கிறதுக்கும் போயாச்சு. ஸோ குளிச்சுட்டு வந்தாச்சு. குளிச்சுட்டு வந்து தலையெல்லாம் காய வச்சாச்சு. ஆனால் மார்னிங் பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல்னு கேட்டால் நீங்களே அசந்துருவீங்க. உப்புமாங்க. உப்புமான்னு பேரை சொன்னாலே எட்டடி ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. எனக்கு உப்புமானாலே பிடிக்காதுங்க. பட் இருந்தாலும் வேறு வழி இல்லை, வேண்டாம்னு சொன்னோம்னா கிடைக்காது. அதனால உப்புமாவை சாப்பிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணுறோம் அப்படின்ட்டு நானும் உப்புமாவை பார்த்துட்டு வந்துட்டேன். அதுக்கடுத்து தலையை எங்கள் மம்மி காயவே அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்ட இருந்து கத்திட்டு இருந்தாங்க. அதனால் உட்காந்து தலையை காய வச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா சீவிட்டு அப்படியே சாப்பிட்றதுக்கு உட்காந்தாச்சு. ஸோ உப்புமா பார்த்தீங்கன்னா எனக்கு ஜீனியை ஃபுல்லும் அந்த உப்புமா மேலே போட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொட்டு சாப்பிடும் போது தான் பிடிக்கும். இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். நானும் பார்த்தீங்கன்னா உட்காந்து ஏன்டா சாப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி மனவேதனையோடு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேங்க. அது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பாட்டு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ என்ன பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு தான். ஸோ இந்த பாட்டு எத்தனை பேருக்கு பிடிக்கும்? எனக்கெல்லாம் பிடிக்குங்க ரொம்பவே. அதனால் பார்த்தீங்கன்னா பாட்டு கேட்டுக்கிட்டு உட்காந்துருந்தேன். ஸோ எங்கள் மம்மி பார்த்தீங்கன்னா நீ கிளம்புறியா இல்லையான்னு சொல்லிட்டு காட்டு கற்று கத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா சவுண்டை கூட்டி வச்சுட்டு நல்லா பாட்டு கேட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் ஒர்க்குக்கு கிளம்பணுமே அப்படின்னு ஒரு பக்கம் வேற தோணுச்சு. ஏன்டா வேலைக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இது சண்டே எடுத்ததுங்க. சண்டேனால எனக்கு அப்படியே ரொம்ப கடுப்பாக இருந்துச்சு. ஞாயிற்றுக்கிழமை கூட வேலை வைக்கிறீங்களேடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
அதுக்கடுத்து அன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி மாதிரி வச்சுருந்தாங்க. சிக்கன் குழம்பு வைக்கல. ஸோ இதை வச்சு தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா சாதத்தில் இதை போட்டுட்டு உட்காந்து நானும் பார்த்தீங்கன்னா பெரட்டி சாப்பிட்டுட்டு இருந்தேன். பட் எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. எனக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே தனித்தனியாக வச்சு சாப்பிடதாங்க பிடிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா வேறு வழியே இல்லை, இதை தான் சாப்பிட்டாகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷனால் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த டே இப்படி தாங்க போச்சு. ஸோ இந்த வாரம் ஃபுல்லாக இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். டாடா, பாய்.